அனைவருக்கும் வணக்கம். நான் இப்பொழுது மகாத்மா காந்தி அவர்களை பற்றி பேச போகிறேன். என் தேசத்தின் தந்தையே எங்கள் மகாத்மாவே, உனக்கு எங்கள் சிரம் தாழ்ந்த வணக்கம். உண்மையும் அகிம்சையும் தான் உன் ஆயுதங்கள். உண்மைக்கு ஒரு உருவம் என்றால் அது நீங்கள் தான். ரத்தமின்றி கத்தியின்றி சுதந்திரம் வாங்கி கொடுத்தாய். சத்தியாகிரகம் என்னும் சத்திய வழியில் நம் தேசத்திற்கு விடுதலை வாங்கி கொடுத்தாய். சத்தியாகிரகம் என்னும் விளக்கில் அகிம்சையும் எண்ணெயை ஊற்றி உண்மை என்னும் திரியை ஏற்றி சுதந்திரம் என்னும் ஒளியை கொடுத்தாய். தீமையை காணாதே, தீமையை பேசாதே, தீமையை கேட்காதே. இதனை உன் அழகிய குரங்கு பொம்மைகள் மூலம் உணர்த்தினாய். ஒற்றுமையே வலிமை என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாய். நீ மறைந்த பிறகும் என் மக்களின் மனதில் வாழ்கிறாய். உண்மையும் அகிம்சையும் தான் கொள்கைகளாக இன்று நாம் உறுதி ஏற்போம். நமது பாபுஜியின் கனவை நிறைவேற்றுவோம். வாழ்க பாரதம், ஜெய்ஹிந்த். அனைவருக்கும் நன்றி.